ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான உப்பு உருண்டை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். உப்பு உருண்டை செய்கிறதுக்கு அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 to 5 hours ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறினதும் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா தோசை மாவோட கொஞ்சம் கெட்டியமாக இருக்கணும். இதுக்கு தாளிக்க என்ன தேவையான பொருட்கள்னால் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துண்டுகள். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் இந்த உளுத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வறுங்க. ஒன்ஸ் இது எல்லாமே நல்லா வறுந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காஞ்ச மிளகாவையும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா பொரிஞ்சதும் அப்புறம் தேங்காய் துண்டுகளையும் சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வருங்க. இதெல்லாம் ஃப்ரை ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் நீங்கள் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா கெட்டியமாக வருது. இந்த கொழுக்கட்டைக்கெலாம் மாவு பிசைவாங்கள்ல, அந்த ஒரு பதத்துக்கு வருது. ஸோ இந்த மாவை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது கொழுக்கட்டைக்கு எப்படி உருண்டை பிடிப்பீங்களோ அந்த மாதிரி இந்த மாவில் நீங்கள் பிடிச்சிக்கலாம். இப்போது ப்ரிப்பேர் பண்ணியிருக்க இந்த உருண்டைகளை நம்ம ஒரு இட்லி குக்கர்லேயோ இல்லை ஒரு ஸ்டீமர்லேயோ வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா இதை வேக விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு உருண்டை ரெடி. இதை வந்து வெறுமனையும் சாப்பிட்லாம், இல்லை இது கூட ஒரு சட்னியோ கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கைஸ். Thank you, bye.